குட்டீஸ் எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? ஸ்நாக்ஸ் என்ன சொல்லணும்? சிற்றுண்டி. எல்லாரும் சத்தான சிற்றுண்டி வச்சுருக்கீங்களா? யார் யார் என்ன சிற்றுண்டி வச்சுருக்கீங்கன்னு பார்க்கலாமா? ஓகே, எல்லாரும் சாப்பிடுங்க. மிஸ் வந்து பார்க்குறேன். யோகேஷ் என்ன சாப்பிட்றீங்க? முறுக்கு. நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க? பிரணிகா வேர்க்கடலையா? சாப்பிடுங்க. அன்சிகா என்ன சாப்பிட்றீங்க? முறுக்கு சாப்பிடுங்க. யாஸ்மின் என்ன சாப்பிட்றீங்க? முறுக்கு. ஸ்மிருதிகா என்ன சாப்பிட்றீங்க? வேர்க்கடலை. வெரி குட், சாப்பிடுங்க. யாசிக்கு என்ன சாப்பிட்றீங்க?
முறுக்கு.
முறுக்கு. என்ன அன்னைக்கெல்லாம் நிறைய முறுக்கே வச்சுருக்கீங்க? நஸ்தா நவனிதா என்ன சாப்பிட்றீங்க?
பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை.
பொட்டுக்கடலை. வெரி குட், சாப்பிடுங்க. வெற்றி என்ன சாப்பிட்றீங்க?
வேர்க்கடலை.
கடலை பருப்பி. இந்த கையில் சாப்பிடுங்க, இந்த கையில் சாப்பிடுங்க. அருத்ரா என்ன சாப்பிட்றீங்க?
கடலைப்பருப்பு.
கடலை பருப்பி. Very good. Samudra என்ன சாப்பிட்றீங்க?
கிச்சடி.
மிச்சர் சாப்பிடுங்க. தன்யா என்ன சாப்பிட்றீங்க?
ஓகே.
முறுக்கு சாப்பிடுங்க. மது என்ன சாப்பிட்றீங்க? மது சுண்டல் சாப்பிட்றாங்க, சாப்பிடுங்க. சுஷாந்த் என்ன சாப்பிட்றீங்க?
கிச்சடி.
மிச்சரு. யாசிகா என்ன சாப்பிட்றீங்க? மிச்சரு. தீக்ஷிகா என்ன சாப்பிட்றீங்க?
கொய்யாக்கா.
கொய்யாப்பழமா? சாப்பிடுங்க. வருண் என்ன சாப்பிட்றீங்க? மாதுளம்பழம். ஆ வச்சுக்கோங்க. தர்ஷிகா என்ன சாப்பிட்றீங்க?
கடலைப்பருப்பு முறுக்கும்.
கடலை பருப்பி முறுக்கு. Very good. Sreesha என்ன சாப்பிட்றீங்க? சிப்ஸு சாப்பிடுங்க. யுதர்சன் என்ன சாப்பிட்றீங்க? பிஸ்கெட்டா? சாப்பிடுங்க. இல்லையா என்ன சாப்பிட்றீங்க? கடலை பருப்பி. Very good. தவனிதா என்ன சாப்பிட்றீங்க?
கடலைப்பருப்பு.
கடலை பருப்பி. Very good. Kaushik என்ன சாப்பிட்றீங்க? வேர்க்கடலை. ஆ வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க கயல்?
கடலைப்பருப்பு ஏ எழுஞ்சோ.
கடலை பருப்பியும் எள்ளுரண்டியும். Very good. மகி என்ன சாப்பிட்றீங்க? சிப்ஸு. வெரி குட், சாப்பிடுங்க. எல்லாருமே டெய்லியும் சத்தான சிற்றுண்டி எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்ணும், சரிங்களா? கடையில் போய் முறுக்கு, பிஸ்கெட்டு, சாக்லேட்டு, கலர் கலராக பாக்கெட்டில் இருக்கிறதெல்லாம் எதுவும் வாங்கி சாப்பிடக்கூடாது, சரியா?